பொதுவாகவே ஒரு பார்வை என்ன அப்படின்னா, லக்னத்துல வந்து சுபகிரகங்கள் இருக்கணும், பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. லக்னாதிபதியோட சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கணும், பாவகிரகங்களோட தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பொதுவான பார்வை இருக்கு. இந்த விஷயத்துல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, லக்னம் அப்படின்றது ஜாதகரை குறிக்கக்கூடியது. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி ஆட்சியா இருக்கிறது நல்லது. அது பாவகிரகமா இருந்தாலும் சரி சுபகிரகமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா லக்னத்துல பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்றப்ப ஒரு சின்ன தயக்கம் இருக்கும் எல்லாருக்குமே. நம்மளோட வாழ்க்கை வந்து இப்படியே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஜோதிடம் தெரிஞ்ச நபர்களுக்கு இந்த ஒரு மனநிலை இருக்கும். அதை நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு லக்னத்துல சுபகிரகங்கள் இருக்குது, எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், அந்த சுபகிரகம் வந்து லக்னாதிபதிக்கும் லக்னத்துக்கும் மறைவு பாவகம் அசுப பாவக அதிபதியாவே வரட்டும், ஓகேவா? அதை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது. ஆனா லக்னத்துல சுபகிரகம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்குமே தன்னோட வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படின்றது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்ம இந்த முடிவு எடுக்கிறதுனால இது இந்த இதை வந்து இவன் பண்ணிட்டானே அப்படின்றதுனால ஒரு கௌரவ குறைச்சல் வந்துருமோ அப்படின்ற ஒரு சிந்தனையோடையே அந்த முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிற நபரா இருப்பாங்க. இதே லக்னத்துல பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்றப்ப, பாவகிரகங்கள் நம்ம சொல்றது சனி, செவ்வாய், சூரியன், அமாவாசை சந்திரன், ராகு, கேது, இவங்கெல்லாம் நம்ம பாவகிரகங்கள்னு வருஷப்படுத்துறோம். இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கிறப்ப வந்து ஆஹ் ஜாதகரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அடாவடியான முடிவுகள் எடுப்பாங்க. அடாவடியான முடிவுகள் அப்படின்றது, நான் இந்த முடிவை, இதுதான் என்னோட முடிவு, இதை நான் செய்யணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன், இதை நான் செய்ய போறேன், இதோட விளைவுகளை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில முடிவெடுக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. RG Astro வியூவர்ஸுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.